நம்ம ஷாம்புவை வாங்குறவங்க இப்போ ஹேர் ஆயிலும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, நம்ம நிகழ்மகிழ் ஹேர் ஆயில் வந்து முன்னாடி இருந்தே கொடுத்துட்ருக்குறோம். நான் ஷாம்பு வாங்குறப்ப தான் அவங்களுக்கு தோணுது ஹேர் ஆயில் இவங்ககிட்டயே இருக்குது, வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஐம்பது மூலிகை நாலு வகையான கெரியல் ஆயில் போட்டு நம்ம ஹேர் ஆயில் பண்ணுறோங்க. இது வந்து நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்குறோம். பூண்டு ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா அந்த ஆஃபரை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். மூலிகை சாம்பிராணி ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி ஒரு பேக் சென்ட் பண்ணிட்டோம். அது போக நிகழ்மகிழ் மால்ட்டு, நம்ம அஞ்சு வருஷமாக மால்ட்டை பற்றி நிறையா பேசிட்டோங்க. அதனால தான் மால்ட்டை பற்றி நம்ம வீடியோவே போடுறதில்ல. அது போக நம்மளுடைய சாதப்பொடியெல்லாம் வாங்கியிருக்காங்க, முருங்கை நிலக்கடலை எல்லாம் வாங்கியிருக்காங்க, பருப்பு பொடி வாங்கியிருக்காங்க. இது இன்றைக்கு உண்டான டிஸ்பேட்சுங்க. நிகழ்மகிழ் ப்ராடக்ட் வேணுன்னா வாங்கிக்கிங்க. ப்ராடக்ட் வாங்குகிற அனைவருக்கும் நிகழ்மகிழ் மூலிகை சாம்பிராணி அன்பளிப்பாக கொடுத்துட்ருக்குறோங்க. அரை கிலோ ஆறுநூறுவா வர பூண்டு ஊறுகாய் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க. கால் கிலோ வந்துட்டு முந்நூறுரூவா வரது இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அப்படி இருந்தும் ஆஃபர் இல்லாமல் ஐம்பது கிராம் நூறு கிராம்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நிகழ்மகிழ் ஊறுகாய் ட்ரை பண்ணணுன்னா பண்ணி பாருங்கள்.